சென்னையில் வீட்டுமனை வாங்கினால் தங்கம்மா ஆமாங்க வண்டலூரில் டிடிசிபி அப்ரூவல் பெற்ற வீடுமனைகள் சதுரடி ரூபாய் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது மட்டுமே பதினைந்து நாட்களில் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்பவர்களுக்கு இரண்டு கிராம் தங்கம் நாணயம் இலவசம் வண்டலூருக்கு வாங்க சும்மா நச்சுணு உங்கள் பட்ஜெட்டில் ஒரு வீடு கட்டுங்க மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் இரண்டு எட்டு ஐந்து ஒன்பது ஐந்து ஆறு என்ற எண்ணை அலையுங்கள் ஏழு நிமிட பேட்டியிலேயே தமிழக அரசுக்கு எதிராக ஊடகங்கள் செயல்பட்டால் அவர்களின் நிலைமையை மிகவும் தெளிவாக எடுத்துரைத்த அண்ணாமலை ஊடகத்துக்கும் அரசியலுக்கும் நடுவே ஒரு நெறி இருக்கணும் அதை இவர் நினைவுபடுத்துகிறார் நீங்க லைஃப்ல ஒரு ஊழல் குற்றச்சாட்டை பத்தி பிரேக் பண்ணிருக்கீங்களா ஸ்டோரி இதுவரைக்கும் ஒரு திரும்ப அமைச்சிருக்கீங்களா கார்பரேஷன் நடந்த ஒரு ஊழல ஒரு பிரஸ் ஜேர்னலிஸ்ட் நீங்க இண்டிவிஜுவலா பண்ணிருக்கீங்களா அது எவ்வளவு கஷ்டம் நான் சொல்றேன் உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு பிரஸ் தான் உங்களுக்கு மரியாதை கொடுத்து கேட்கறேன் அண்ணா நான் இருபது வருஷம் பிரஸ்ல இருந்திருக்கேன் கார்பரேஷன்ல ஒரு ஊழல் குற்றச்சாட்டை நான் பிரேக் பண்ணிருக்கேன் நீங்க சொல்லுங்க தம்பி உங்க கேள்விக்கு நான் பதில் சொல்லுங்க நீங்க சொல்லுங்க எத்தனை எத்தனை நீங்க பிரேக் பண்ணி எத்தனை பிரேக் பண்ணிருக்கீங்க டாக்குமெண்டோட எத்தனை பிரேக் பண்ணிருக்கீங்க கார்பரேஷன்ல நீங்க சாலிட் சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் ஊழல் போயிட்டு இருக்கு பிரைவேட் கான்ட்ராக்டர் நான் ரிலீஸ் பண்ற அந்த டாக்குமெண்ட் எத்தனையோ உள்ள இருக்கு கோயம்புத்தூர் கார்ப்பரேஷன் திறந்து பாத்தீங்கன்னா ஃபினாயில் வாங்கினதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து பேப்பர் எடுங்க லட்சக்கணக்கான ஊழல் டாக்குமெண்ட் உள்ள இருக்கு உன்னிடத்தை நீங்க பண்ணலாமே

உங்களுக்கு வார்னிங் என்னன்னா அந்த அரசு கேபிள் விஷயம்ல கடைசியில போய் உங்க சேனல் உட்கார் இது வார்னிங் நம்பர் ஒன் வார்னிங் நம்பர் டூ உங்களை மாதிரி நல்ல நண்பர்கள் அதெல்லாம் கேட்காம போயா நான் இங்க வந்தது வந்து ஜேர்னலிஸ்டா கடமையை செய்ய வந்திருக்கேன் உன எல்லாம் கட்டுக்க மாட்டேன் நீங்க பிரேக் பண்ணி ஒருவேளை உங்க எடிட்டர் இலகன மனசுல இருந்து போட்டு விட்டாருனா வார்னிங் நம்பர் டூ அரசு கேபிள் விஷன்ல இருந்து அது போயிடும் நான் பிரஸ் பேர் சொல்லி இங்க இருக்கக்கூடிய மூன்று பிரஸ் பேரை சொல்லி உங்க சேனல் ஆர்டர் எப்படி மாத்திருக்காங்க நான் சொல்லட்டுமா பெரிய பிரஸ் மூணு இருக்கீங்க

இதுதானே பிரஸ் மேலக்கூடிய அடக்குமுறை நான் கேட்கிறேன் இது பிரஸ் ஃப்ரீ இன் தமிழ்நாடு தமிழ்நாட்டுல ஊடகம் என்பது சுதந்திரமா இருக்கா சத்தியமா இல்லை எங்க சுதந்திரமா இருக்கு ஏதாவது சுதந்திரமா நீங்க பேச முடியுமா எத்தனை ஓனர் கூப்பிட்டு மிரட்டுறாங்க எத்தனை பேர்த்த மிரட்டுறாங்க உங்க ஓனருடைய பிசினஸ்ல எத்தனை இடத்துல கை வைக்கிறாங்க ஏதாச்சும் ஒரு பிரஸ் நிம்மதியாக தமிழ்நாட்டில் நீங்க போட முடியுமா முதலமைச்சர் அப்படியே லைவ் வரும்போது அப்படியே லைஃப் இது காட்டணும் மோடிஜி வந்தாருன்னா செவன் மினிட்ஸ் மேல ஏன் காட்டுற ரிப்போர்ட் கொடுக்கணும் எத்தனை குடி அநியாயம் ஆனா உங்க மேல நான் குற்றச்சாட்டு சொல்லணும் அந்த சூழல்ல நான் அந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கேன்னு சொல்றதா தான் நான் சொல்றேன் நான் உங்க மேல எந்த குற்றச்சாட்டு சொல்ல உங்களால செய்ய முடியாது தெரியும் உங்களோட டாக்குமெண்ட் இருந்தாலும் நீங்க பண்ண முடியாது வச்சு செஞ்சிருவாங்க ரொம்ப மோசமான ஆளுக திமுக வச்சு செஞ்சிருவாங்க தண்ணி லாரி ஆள் இல்லாத லாரி இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஐம்பதுல பார்த்ததான் நீங்களா டூ வீலர்ல போற ஆளுங்க நீங்களா டூ வீலர்ல போற ஆளுங்க ஹெல்மெட் போட்டு டூ வீலர்ல பாவமா போவீங்க அப்படிதான் நீங்க எதுக்க முடியாது தமிழ்நாட்டுல அதுல நான் போராடிட்டு இருக்கேன் கொஞ்சம் சந்தோஷப்படுங்க அதுல போராடிட்டு இருக்காரு அந்த அண்ணாமலை ஏன்னா பிரஸ் இந்த வேலையை செய்ய முடியும் நீங்க செஞ்சீங்கன்னா நான் என்ன செய்றேன் டாக்குமெண்ட் அண்ணா ஒரு ஒரு முறை ஊழல் குற்றச்சாட்டு ரிலீஸ் பண்றதுக்கு எனக்கு இல்ல நான் டாக்குமெண்ட்ட ஃபஸ்ட் உங்க கூட்டத்தான் குடுப்பேன் அவங்க அண்ணே ரிஸ்க்குண்ணே இத நான் இப்படிதான் போடுவேன் அண்ணா வேடித்தட்டை ஊழல பாருங்க கிளியரா இருக்கு குட்டோன் வீடியோ பாருங்க போடுங்க அண்ணேன் வேணாம் நான் போடலண்ணே மினைச்சிக்கனேன் அப்புறம் நான் போடுறேன் ஏன்னா என்னை விட பிரஸ் சொன்னா மரியாதை அதிகம் நினைக்கிற ஆள் நான் நான் சொன்னா கூட அண்ணாமலை அரசியல்வாதி பிஜேபி தலைவர் அதனால சொல்றாங்க நாலு பேர் சொல்லுவான் அதனால ஒரு ஒரு முறையும் எனக்கு வந்தது நான் ஃபஸ்ட் ப்ரெஸ்க்கு தான் கொடுப்பேன் அண்ண கொஞ்சம் கிடைக்காசு பண்ணுறேன் உண்மையாலுமே இந்தியாவில் இப்ப நாலு போலீஸ் போயிட்டு பண்றாங்க எல்லாம் போவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்புறம் நீங்க பாருங்க எத்தனை ஆபிசர் எத்தனை இன்டெலிஜென்ஸ் ஆபிசர் ஜெயிலுக்கு போறாங்க பாருங்க பிரஸ் போனை டேப் பண்றாங்க எக்ஸ்டென்சிவ் எக்ஸ்டென்சிவ் அண்ணாமலை இருக்காங்க அண்ணாமலை அண்ணாமலை அக்கா அண்ணாமலை மனைவி சொந்தக்காரங்க ஹைதராபாத்ல வந்து எவ்வளவு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் செல்போன் டேப் பண்ணாங்க ஆட்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன ஐஜி இன்ட் அமெரிக்கா லிஞ்சிருக்காரு ஐஜிட்டு ஆஃபிசர் யார் இருந்தாரோ எஸ் கீழ இருந்த எல்லாத்தையும் அரசு பண்ணியாச்சு தமிழ்நாடு வரத்தான் போகுது எத்தனை நாளைக்கு ஆடுவாங்க எத்தனை நாளைக்கு ஆடுவாங்க கோயம்புத்தூர் சர்வேலன்ஸ் யூனிட் போட்டு அப்படியே அந்த அண்ணாமலையை கண்காணிச்சு அண்ணாமலை கூட போறவங்களை கண்காணிச்சு அப்படியே அந்த ஐஜி இன்ட்டுக்கு தகவல் கொடுத்து அவங்க அப்படியே டிஆர்பி ராஜா தகவல் கொடுத்து ஜெயில இருந்து செந்தில் பாலாஜி கூப்பிட்டு மானிட்டர் பண்ணா அந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை மாத்திருவாங்களா அவங்க அண்ணே ஒரு ஒரு ஆபிசரும் பதில் சொல்லணும் காக்கி யாரு போட்டிருக்கீங்க யாரெல்லாம் இன்ட்ல வேலை செஞ்சிட்டு இருக்கீங்களோ இது நிரந்தரமா இந்த ஆட்சி இருக்க போறது we will come back with all records hyderabad la 2 lakh 50000 record irukkuri hard

காரணம் அந்த மாதிரி மோசமான ஆளுகள் உலகத்தில் இருக்கக்கூடிய நொட்டோரியஸ் ரவுடிஸ் அண்ட் கிரிமினல்ஸ் தான் டிஎம் கே கோரா இருக்கா டிஎம் யாருங்க கோருங்கிறது யாரு கோர் ஆஃப் டிஎம் மோசமான தமிழகத்தினுடைய ஆட்கள் பேர் வழிகள் தான் அந்த கோர் உட்கார்ந்து இருக்காங்க அவங்கள நீ ஏற்ற முடியுமா என்ன என்ன சொன்னாருன்னு அன்னைக்கு சேகர்பாபு முதலமைச்சர் சொன்னாருன்னு சும்மா இருக்கேன் இல்லாட்டி அண்ணாமலை என்ன ரோட்டில் நடக்க முடியாது இதான் அவங்க வார்த்தை இவர் என்ன சொன்னார் லா மினிஸ்டர் ரகுபதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆட்சி மாறின உடனே

அன்னைக்கு நான் இருக்கீங்க பாத்துக்குங்க எனக்கு அண்ணாமலை வரும்போது எதுக்கு நீங்க வண்டி நிறுத்தி மாலை போடிங்க ஏனா இன்டெலிஜென்ஸ் காரங்க பாப்பாங்க ஒரு சப் இன்ஸ்பெக்டர் அப்படியே பேப்பர் எழுதி கொடுப்பா. அது அப்படியே நைட் கூப்பிட்டு மரப்போம். இதெல்லாம் நடக்குது பயந்து தோள்ள. காலேஜ் போயிடு. காலேஜ் போயிட்டு வந்தா கரண்ட் கட் பண்றாங்க. அத பேர் நான் சொல்ல விருப்பல. என்ன இதெல்லாம் இதெல்லாம் ஜனநாயகம் இதெல்லாம் இதென்ன வந்து ஒரு நேர்மையான ஆட்சிங்க நடக்குதா? அதனால எங்கேயா ஓடி வைக்கிறீங்களா நான் நாற்பது வருஷம் அர்ச்சைய நீங்க தான் இருப்பீங்க. இந்த இன்டெலிஜென்ஸ் ஆபீசர்ஸ் நான் வயசு டேமண்ட் தானே. நான் ஸ்பெஷல் ஆக்ட் போட்டா 70 80 வயசுக்கு போறாங்களா? அதனால நீங்க என்ன வேணாலும் ஆடுங்க. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்